வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம அழகர் கிளம்பிட்டார். அவரை பார்க்குறக்காண்டி தான் சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி நம்ம கிளம்பி போய்கிட்டே இருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா மணி 6 மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் சீக்கிரமே கிளம்பலான்னு பார்த்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ நோ ப்ராப்ளம், அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சாருன்னு இங்கேருந்து நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, நம்ம போய் அப்படியே போயிட்டே இருப்போம். அங்கே போயிட்டு விலாக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, கொஞ்சம் ஈவினிங் அந்த சன்செட்டோடு பார்க்கும்போது ரோடு ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? சும்மா பின்னாடி ஸ்கை கலர் இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி எப்படியாவது அவரை பார்த்துடணும். அது என்ன கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இங்கேருந்து ரிட்டன் போகிறாங்க இல்லையா, அவங்க ஃபுல்லாக சொன்னால் ஃபுல்லாக உள்ளே போக முடியாது. பாதி தூரத்தில் நீங்கள் வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கே நடந்து போனால் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். கூட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க என்ட்ரன்ஸில். நம்ம தான் வெட்டுருவோமா என்ன, எவ்வளோ நேரமானாலும் பரவாயில்ல, ஆனாலும் கண்டிப்பாக அழகர் அன்றைக்கி பார்த்து வீடியோ எடுக்கணும். மெயின் என்னென்னா அந்த சவுண்ட் எஃபெக்டோடு போடலாம். நம்ம வீடியோலாம் ஃபுல்லாக காப்பிரைட்ஸாக ஆகும். ஃபுல்லாக அழகர் சாங்காக போடுவாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் பார்த்து தான் நம்ம வீடியோ எடுக்கணும்.
ஓகேங்க, ரோடு பார்த்தீங்கன்னா புதுசாக தான் போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக போட்டது தான். இதுக்கு முன்னாடிலாம் இந்த அளவுக்குலாம் ரோடு வசதி இல்லை. அழகருக்காண்டி இந்த தடவை ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஸோ 2024 நம்மளுக்கு கொடுத்து வச்சுருக்கிறது இங்கேருந்து நம்ம போய் அழகரை போய் பார்க்குறது. என்றைக்குமே வந்து ஆற்றுல இறங்குறது மட்டும் பார்ப்போம் இல்லையா? எனக்கு அந்த இடத்துல கிளம்புற இடத்துல இருந்து அழகர் கோயிலேருந்து கிளம்புவார் இல்லையா, அப்போ ஒரு வைப்பு கிடைக்குங்க. ஸோ அதை அனுபவிக்கிறக்காண்டியே கண்டிப்பாக போய் தான் ஆகணும், விட்டுறக்கூடாது. இங்கே சைடெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக் எல்லாமே தான் இருக்குது. போக போக தான் தெரியும், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் டைமிங்காக ஆக ஆரம்பிச்சிருச்சு ஓரளவுக்கு நைட்டு. ஸோ இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா மணி 7 மணி ஆயிடுச்சுங்க ஓரளவு. க்ரௌடு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில் இல்லை, போக போக தான் என்னென்னு தெரியும். ரொம்ப லாங்லாம் இல்லை, ரொம்ப பக்கம்தான். ஆனால் ஏதோ ஒரு லாங்காக போகிற மாதிரி தோணுது. ஸோ டிராஃபிக் எதுவும் இருக்கிறதுனால அப்படி தோணுதா இல்லை அப்படி என்னன்னு தெரில, பார்க்கலாங்க. வேறு யார் யாரெல்லாம் மதுரைக்காரர் இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஜோடி இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கும் போல். கையை ரெண்டு விடவே மாட்டேங்கிறாப்பையே. அவர் விட்டாலும் பறிச்சுக்கிட்டு வா, நான் விட மாட்டேன், அப்படி எனக்கு வழியை விடுங்கடா, நான் போகணும்டா, ஆல்ரெடி ரொம்ப லேட்டாகிடுச்சு, தள்ளுங்கடா சாமி. இப்போ 2K தான் ரொம்ப அட்ராசிட்டி பண்ணுறாங்கனாலும் 90 கிட்ஸும் சரி சொல்கிறக்கு அளவே இல்லை. க்ரௌடு இப்போ ஓவர் ஆயிடுச்சுங்க. இன்னும் கோயிலுக்கே இன்னும் ரொம்ப தூரம் தான் இருக்குது. ஆனாலுமே பயங்கரமான க்ரௌடு. ஸோ மெதுவாக தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. இங்கே பாருங்க, வண்டி எடுக்கிறது கூட அவ்வளோ க்ரௌடு, பின்னாடி கூட எடுக்க முடியல ரிட்டனு, அந்தளவுக்கு க்ரௌடாகிடுச்சு. நம்ம இருந்தாலும் சரி போய்த்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நம்மளுக்கு ஞானப்பழம் கிடைக்கணும்னா கண்டிப்பாக போய்த்தானே ஆகணும். ஓகேங்க, இப்போ ஓரளவு நல்ல க்ரௌடு, ஃபுல் க்ரௌடு. எதுவுமே பைக்கு ஒவ்வொரு மூமெண்ட்டுக்குமே ரொம்ப இதாகிடுச்சு. சரி, அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே மெதுவாக நம்ம வந்து நடந்து போக ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க் பண்ணிட்டேன். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த க்ரௌடில் நம்மளால் கண்டிப்பாக பைக் ஓட்டி போக முடியாது. பாருங்கள், நம்ம போகிற ரூட்டில் தான் லெஃப்ட் சைடில் தான் பைக்கே வந்துக்கு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு க்ரௌடெல்லாம் தள்ளிக்கு இருக்காங்க. போலீஸும் இது ஒரு 4 பேர் சேர்ந்தாலே மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்கிற இது. இத்தனை லட்சம் பேர் வந்து அவங்க என்ன தான் பண்ணுவாங்க. ஆனால் சண்டை வரல, நான் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்து வந்து சண்டை வரல. ஆனால் நல்லபடியாக வைப்பாக டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா என்ஜாய் தான் பண்ணுறாங்க. அந்த வழியில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் க்ரௌட் அதிகங்க, அதனால் நம்ம நடந்தான் போய் ஆகணும், வேறு வழியே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா பாரமிக்க மாட்டு வண்டி பார்க்குறதுக்கே அபூர்வமாக இருக்கு இல்லையா?
இது நல்லா கலர் வண்ணம்லாம் பூசி சூப்பராக வச்சுருக்காங்க. இப்போ ஆப்போசிட்டில் நல்ல ஒரு வைபான சாங்கில் ஓடிக்கிருக்கு. வேறு வழி இல்லை, காப்பிரைட்ஸ் ப்ராப்ளத்துக்காண்டி அதை நான் ஸ்லோ பண்ணிவிட்டு என்னோடய வாய்ஸ் ஓவர் வந்து நான் கொடுக்குற மாதிரி வந்துருச்சு. ஸோ நோ ப்ராப்ளம், பார்த்துக்கலாம். இன்னும் அந்த காப்பிரைட்ஸ்க்குரிய அந்த மியூசிக்லாம் கரெக்டாக வாங்கி பண்ணோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். க்ரௌடு அதிகமாக இருக்கிறனால சைடாக போய் அப்படியே போக ஆரம்பிக்கிறேன். என்ன ஒரு கூட்டம், லட்சக்கணக்கில் தாங்க இருக்கும். க்ரௌடோட எண்ணிக்கைலாம் பார்த்தீங்கன்னா நீங்களே கணக்கெடுக்கலாம். நான் இங்கேருந்து நடந்தான் போகிறேன் ஃபுல்லாக. லட்சம்தான். இன்னுமே ஆற்றுல இறங்கும் போது தான், இதுக்கு முன்னாடிலாம் 10 lakhs மேலே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் 2024 10 lakhsலாம் இருக்காது, 3 மடங்கு கூட கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா க்ரௌட் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ வைப் பண்ணி ஒரு சந்தோஷமாக இருக்கிற நாள். ஸோ அதனால் சுற்றி இருக்க எல்லா மாவட்டங்களும் இங்கே வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நானுமே அதர் டிஸ்ட்ரிக்ட் தான் இருந்தாலும் எனக்கே இந்த தடவை வந்து ரொம்ப ஆர்வம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடிலாம் ஆர்வம் பெருசாலாம் இல்லை. போகும்போது பார்த்தோன்னா கண்டிப்பாக சாமியை கும்பிடுவேன். ஆனால் இந்த தடவை நான் தேடி போய் என்னை கூப்பிட்டுருக்க மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. க்ரௌடோட எண்ணிக்கை அப்பா இங்கே வாருங்க, எங்கே தாண்டா போவீங்க டேய், இங்கே வாருங்க. இவ்வளோ க்ரௌடு போச்சுன்னா நடக்கிறவங்களுக்கு வழி இல்லை, ஃபுல்லாமே வெஹிக்கிள்ஸாக தான் இருக்குது. நமக்கு நடக்கிறதுக்கு ஓரத்தில் போய் ரொம்ப கீழே இறங்கி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம போவோம், ஒவ்வொன்றாவே பார்த்துக்கிட்டே வாங்க. பாவம் போலீஸ் ஆனால் ரொம்ப சிரமங்க. ஒரு இடத்துலலாம் போலீஸ்லாம் கடுப்பாயிட்டாப்புல. ஆமாம், வழியும் விட மாட்டேங்கிறாங்க, போட்டு அவங்களையும் போட்டு டிஸ்டர்ப் பண்ணவும் அவங்களுக்கே கோவம் வந்துருச்சு. அவங்க பண்ணுறதுல எதுவும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா இவ்வளோ க்ரௌடு அவங்க கண்ட்ரோல் பண்ணுறதே நமக்கு அதுவே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அந்த இடத்துல நம்ம இருந்தால் தானே நமக்கு தெரியும், நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அவங்களும் ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம பண்ணால் தானே இந்த அழகான ஒரு இது நல்லா நல்லபடியாக நடக்கும். ஓகேங்க, ஓரளவுக்கு நெருக்கி வந்துட்டு இங்கே சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே அன்னதானமாக தான் போட்டுக்கிருக்காங்க. நானுமே அதில் ஒரு இது சாப்பிட்டேன், சக்கரை பொங்கல். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அது சொல்கிறதுக்கெலாம் வார்த்தை இல்லை. போலீஸை பார்த்தீங்களா, அங்கே இவ்வளோ நேரம் டான்ஸ் நடந்துக்கு இருந்துச்சு. பார்த்தாப்புல அழகர் வரும்போது அது வரைக்கும் பொறுமையாக இருந்தாப்புல அந்த போலீஸு. அழகர் வரும்போது மட்டும் தள்ளி இருங்கப்பான்னு அவர் டீசெண்டாக சொன்னார். எல்லா போலீஸையும் பாருங்கள், அவங்களுக்கு நம்ம ஒரு மரியாதையை செலுத்தணும் கண்டிப்பாக. இந்த வீடியோ மூலிமா நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பொறுமையாக இருந்து பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ வந்து டிஜிட்டல் உலகமாக ஆகிப்போச்சு, எல்லா கையிலையும் செல்லு இருக்குது. அவங்க ஒரு தப்பு பண்ணாலும் டக்குன்னு நம்ம செல்லை வந்து ரெக்கார்ட் பண்ணிடுவோம். அதையும் அவங்க பொறுத்துக்கிட்டு கரெக்டாக ப்ராப்பராகவும் பண்ணிக்கிட்டு அவங்க வேலையும் போயிடக்கூடாது, க்ரௌடையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ அழகர் வந்து ஆப்போசிட்டில் தான் வந்துக்கிருக்காரு, கொஞ்சம் தள்ளி தான் இருக்கார். அங்கே மண்டபப்படி ஒவ்வொரு மண்டபடிக்கும் போய் அந்த இடத்துல காசு கட்டினதுக்கப்புறம் தான் அங்கே போய் உட்காந்துருவான். ஸோ இது வரைக்கும் லேக்ஸ் கணக்கில் சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு உண்மை, எவ்வளோக்கு வாங்குறாங்க அதெல்லாம் தெரில. ஒவ்வொரு மண்டபடிக்கும் பக்கத்தில் இருந்துச்சுன்னா கம்மின்னு நினைக்கிறேன், கொஞ்சம் உள்ளே இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தி. இங்கே நான் பயங்கரமான வைப்பில் போய்க்கிருக்கு.
வாவ், நைஸ் வியூவில் ஒரு வழியாக அழகரை பார்த்தாச்சு. இந்த சாங்ஸை நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்க, ஏன்னா சாங்ஸை போட முடியாது. டின் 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 அந்த சாங் தாங்க. பயலே அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக பை பை ரெடியாக நின்றாங்க. சாங்ஸ் மாறிடுச்சு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு மறுபடிக்கும் ஆரம்பிக்கிறாங்க அதே சாங் டிங் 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 போட்டு. எப்பா டான்ஸ் என்ன மாதிரி ஆடுறாங்கிற டான்ஸரே தோற்றுருவாங்க போலக்குங்க. அந்த நேரத்தில் வர டான்ஸ் இருக்கு இல்லையா, அது சொல்லக்கூடாத ஒரு அனுபவம் சொல்லலாம். அவ்வளோ ஒரு அருமையாக ஆடிக்கிட்டு இருந்தா ஒவ்வொருத்தனும் பார்த்துட்டே இருங்க. நல்லா குரூப் டான்ஸ்லாம் ஆடுறாங்க பாருங்கள். இதாங்க அந்த மதுரை பயிலோட ஒரு உச்சக்கட்டம். போலீஸ் நின்றாலும் அழகர் வரும்போது மட்டும்தான் அடங்குனாங்க. அது வரைக்கும் அவங்க அந்த டான்ஸை கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப வைபாயிட்டு எங்கள் ஒரு கட்டத்தில் நானுமே டான்ஸ் ஆடினேன், இருந்தாலும் வீடியோ எடுக்க முடியல. நல்லா இருந்துச்சு அந்த சாங்குக்கு. அதுக்கும் பசங்கள்லாம் நல்லா யாருங்க அப்படி வேஷ்டியை ஏற்றி கட்டி ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஆடுங்களா ஆடுங்களா, பிறந்திருக்கதே அனுபவிக்கிறக்காண்டி தானே. ஆடுவோம், ஆடுற வரைக்கும் ஆடுவோம், அவ்வளோதான்.
மூமெண்ட்லாம் நல்லா தான் போடுறாப்புல ஒவ்வொருத்தனும். அந்த ஒருத்தங்க ஆடும்போது சுற்றி இருக்க எல்லாரும் பார்க்குறாங்க பார்த்தீங்களா? ஐயப்பா, எல்லாரோட கண்ணுமே இந்த ஒரு 4 பேர்த்துக்கு மேலே தான் இருந்துச்சு லாஸ்ட் வரைக்கும். ஏன்னா அவங்க தான் லாஸ்ட் வரைக்கும் அந்த வைப்போடு அந்த சாங்ஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஆடிக்கிட்டே இருந்தாங்க. நல்ல க்ரௌடு ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. இப்போதைக்கு அழகர் வந்து மண்டபப்படிக்கு உள்ளே போயிருக்காப்புல, திரும்பி வரணும், அதுக்காண்டி வெயிட்டிங்கு. பார்ப்போம் இந்த ரூபத்தில் வராருன்னு. ஸோ வர ஆரம்பிச்சிட்டாரு. சொன்ன மாதிரியே இருந்தால் போலீஸ் சொன்ன மாதிரி அழகாக நீட்டாக விளக்கிருச்சா, அவ்வளோதாங்க, நீட்டாக கிளியர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அழகர் வந்து ரொம்ப பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் பார்க்க போகிறோம். இதில் தான் வந்து அழகர் வந்து நம்ம முன்னாடி பார்க்க, முன்னாடிலாம் பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து அழகரை பார்க்கவே போகிறோம் பக்கத்துலன்ட்டு. பார்த்துக்குங்க, வேண்டிக்குங்க உங்களோட வேண்டுதலை. இதில் தான் ஓரளவு க்ளோஸ்அப்பாக எடுக்க முடிஞ்சிச்சு. இவ்வளோ க்ரௌடில் வந்து நம்ம பக்கத்துலலாம் போய் நீட்டோம்னா அப்போ போலீஸு கேமரா பிடிங்கிடுவார். ஸோ இருந்தாலும் இங்கேருந்து பார்க்கும்போது அழகர் அழகாகவே தெரிகிறாரு. தரிசனம் பண்ணிக்கோங்க. ஆனால் இதை எடுக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஸோ உண்மையாகவே இந்த வீடியோவுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆதரவு தெரியுங்க. ஸோ ஒரு வழியாக பக்கத்தில் நின்று பார்த்து முடிச்சாச்சுங்க. ஸோ இங்கே அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்து முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் திரும்பி வரும்போது ரிட்டன் டான்ஸ் நல்லா ஆடிட்டு தான் இருந்தால் இங்கே என்னன்னு தெரில, போலீஸுக்கு கோவம் வந்துச்சுன்னு தெரில, அடியில் இறங்க ஆரம்பிச்சிட்டாப்புல. பயலுக அப்படி விட்டாங்கன்னு நினைக்கிறியே. ஆனால் அவர் அடிக்கலை, ஓங்கிட்டே இருந்தார் ஒழிய அடிக்கவே இல்லை. அது நல்லா கவனிச்சுட்டு தான் இருந்தேன். ஏன்னா அடிச்சிட்டா அப்புறம் இவங்களும் திருப்பி அடிச்சிட்டாங்கன்னா சண்டை தானே. அதனால் அப்படியே கான்ஃபர்மேஸ் ஆகி அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஓரளவுக்கு முடிஞ்சுங்க. ஒரு ஆள் வழி கேட்டாப்புல. ஸோ இங்கே அழகர் பக்கத்தில் இருக்கார், நீங்கள் வெயிட் பண்ணால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஸோ நம்ம அப்புறம் பைக் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேங்க. ஸோ கிளம்புற இடத்துல வந்துமே ஒரு இதுக்குள்ளே போய் நிப்பாட்டியிருந்து விட மாட்டிட்டாங்க, சுற்றி போங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் சுற்றி மறுபடிக்கும் இந்த க்ரௌடில் தான் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓகே, நோ ப்ராப்ளம். கொஞ்சம் அலைச்சல் தான், ஆனால் எனக்கு திருப்தியாக அழகரை வந்து ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஆற்றுல பார்த்துருந்தா கூட இவ்வளோ சந்தோஷம் கிடச்சிருக்குமா எனக்கு தெரில. ஆனால் அவர் கிளம்புறாரு பார்த்தீங்களா, ஏன்னா அங்கே மீனாட்சி கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அவர் முடிஞ்சு தேரோட்டத்துக்கு ரெடி ஆகியிருக்காப்புல, பூப்பல்லாக்கில் போய்க்கிருக்காப்புல. இங்கே வந்து நம்மளால் இப்போ தான் கிளம்புறாப்புல. அப்புறம் எப்படிங்க நம்ம போய் பார்க்குறது? அப்புறம் மீனாட்சி கோவப்படாமல் என்ன பண்ணோம்? இதெல்லாம் வந்து நம்மளாக உருவாக்குன கதை தான். ஸோ வரலாறு பற்றி பார்க்கும்போது கரெக்டாக அது என்னன்னு தெரில. என்றைக்கும் புராண கதையை விட மக்கள்கள் உருவாக்கின கதையே பரவும் என்றதுக்கு இந்த திருவிழா ஒரு எடுத்துக்காட்டு. ஓகேங்க. ஸோ அப்படியே நான் வந்து ரூம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஸோ க்ரௌடு பார்த்திங்கன்னா பயங்கரமான க்ரௌடு தான். இங்கிட்டு கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்கனால பைக் ஓரளவுக்கு வேகமாக ஓட்ட முடியுதுங்க. ஒரு வழியாக பார்த்து முடிச்சாச்சு. நல்ல ஒரு தரிசனம் கிடச்ச ஒரு பலன் இருக்குது. ஓகே, கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து பார்த்துருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த இடத்துல இருந்தேன்னு. நெக்ஸ்ட்டு அழகர் ஆற்றுல இருந்தது. ஸோ பார்க்கலாம். ஓகே, போய்ட்டு வரேன். பாய்.